keerai சாப்பிட்டால் நல்ல பலனை தரும் என்றவுடன் நமக்கு ஞாபகத்திற்கு வருவது ஒரு சில keeraikal தான். ஆனால் keerai வகைகள் பல உள்ளன என்பதே உண்மை. keerai வகைகளில் மூளையை புதுப்பித்து puthunarchi தரவல்ல keerai தான் beetroot keerai. ஜெர்மனியர்கள் விரும்பி சாப்பிடும் keerai இது. இவர்கள் beetroot keerai மற்றும் பீட்ரூட்டை மிகவும் விரும்பி சாப்பிடுகின்றனர். பீட்ரூட்டில் உள்ள சத்துக்களை போன்றே beetroot கீரையிலும் பல வகையான சத்துக்கள் உள்ளன. இரத்த குழாய்களை காக்கும் நைட்ரிக் ஆக்சைடு beetroot கீரையில் நிறைந்துள்ளது. இதனால் திடீர் மாரடைப்பு, பக்கவாதம் வராமல் காக்க இக்கீரை உதவுகிறது. இரத்த குழாய்களை இறுக்கமின்றி வைத்திருப்பதால் மூளைக்கு இரத்தம் சீராக சென்று moolai எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் இருக்க உதவுகிறது. மூளைக்கு நன்கு செயல்படுவதனால் ஞாபக மறதி நோய் வரும் வாய்ப்பு தவிர்க்கப்படுகிறது. புரதம், இரும்பு, கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றது. இதனால் எலும்பு மண்டலம் உறுதியடைகிறது. beetroot கீரையில் நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, phosphorus, vitamin C, iodine, manganese, silicon, துத்தநாகம், வைட்டமின் ஏ, நியாசின், ரிபோஃப்ளவின் என பல சத்துக்கள் அடங்கியுள்ளன. beetroot கிழங்கை விடவும் beetroot கீரையில் அதிக சத்துக்கள் அடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால் நம் உணவில் அடிக்கடி beetroot கீரையை சேர்த்து வருவதால் moolai, எலும்பு பலம் பெறும். அவை சம்பந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்க முடியும். மேலும் beetroot கீரையை எந்தெந்த நோய்களை குணப்படுத்தும் என்பதையும், எப்படி சமைத்தால் beetroot கீரை நம் உடலுக்கு பலன் தரும் போன்ற தகவல்களையும் அடுத்தடுத்த பதிவுகளில் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.